ஏய் என்னங்கடா, என்னங்க பொம்பளைங்களா என்னைய பார்த்து ஆயா ஓயா அப்படியா இப்படியா அதுவா இதுவா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன நினச்சிருக்கிறீங்க நீங்கள்? நான் ஒரு பெரிய வியாபாரி, மீன் வியாபாரி, காய்கறி வியாபாரி, வெள்ளைப்பூடி வியாபாரி. நான் ஒரு வியாபாரி. இன்றைக்கும் நான் வியாபாரம் செஞ்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னைய பார்த்து என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆயா ஓயா ஆயாலாம் பெரிய அவசாரிக, ஆயாரிகெல்லாம் அவளுக இவளுகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரோ இதெல்லாம் பேசக்கூடாது. யாரையுமே எந்த ஆயா பாட்டியாக இருந்தாலும் ஆயா ஓயா ஓலு மாதிரிலாம் பேசக்கூடாது. அதான் தப்பு. சரியா? பார்க்குறனால தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு இது வந்து ஒரு நல்லதுக்கு சொல்கிறேன். பெரியவங்களை யாரையுமே தப்பாக பேசாது. யாரை வேணாலும் நான் பேசுவேன், எவரை வேணாலும் பேசுவேன். என்ன எவரை வேணாலும் பேசுவேன். எதுக்கு பேசுவேன்? ஏன் பேசுவேன்? ஏன் பேசுனேன்? ஏன் பேசுவேன்? உன் வீட்டுக்கு வந்தாங்களா? உன்ட்ட எதுவும் கேட்டாங்களா யாரும்? அதெல்லாம் தப்பு, தப்புப்பா, தப்புப்பா, அப்பப்பா தப்புப்பா, அப்பப்பா தப்புப்பா, தப்புப்பா, தப்புப்பா. நான் சொல்லிட்டேன். அதெல்லாம் பேசாத, அது வேறு லெவலில் போய் முடிஞ்சிடும். அப்புறம் என்ன பெரிய பெரிய நாடகம்லாம் போடுறீங்க, போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நேற்று வந்து எனக்கு வயிற்றுல முடியும் தக்காளி தோலும் சிக்கிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே சொக்கி சொக்கி வலி பின்னி எடுத்துருச்சு, வயிறு கிழிச்சிருச்சு, வயிறவே கிழிக்கணும் போல் வந்துருச்சு. அப்படி ஒரு வலி எனக்கு, அப்படி ஒரு வலி. பிள்ளை பெற்றிருக்கீங்களா நீங்களாம்? பிள்ளை பெற்றவங்களுக்குன்னா தெரியும், அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு எப்படி பிள்ளை வலி வரும். இடுப்பு வலிக்கும், குறுக்கு வலிக்கும், அடி வயிறு வலிக்கும், மேவயிறு வலிக்கும், அம்புட்டு வலிச்சு வலிச்சு ஐயோ ஐயோ துடிச்சு சீரக தண்ணியெல்லாம் காய்ச்சி குடிச்சிக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நான் நேற்று துடிச்சு ஈயமாக துடிச்சு போய்கிட்டு இருக்கேன். என்னைய வந்து குண்டக்கா மண்டக்கா பேசுகிறீங்க. காசு வாங்க ரெடி பண்ணிட்டியான். எத்தனை லட்சம்டா கொடுத்துட்டாங்க? யார்ரா கொடுத்தது? யார் கொடுத்தது? இப்போ பார்த்தியா? லட்ச லட்சமாக கொடுத்து இந்த வாரு இந்த தகரை ஓட்டு, இந்த தகரை ஓட்ட வீடு, தகரை ஓட்ட வீடு, இங்கே ஓட்ட வீடெல்லாம் சரி பண்ணிட்டோமா? இங்கே வாரு ஓட்ட வீடு. மழை பெஞ்சா பொழு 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 பொழுன்னு ஒழுகுங்க. இந்த மூலையில் தான் நான் படுப்பேன். மழை வந்தால் அந்த மூலையில் தான் படுப்பேன். ஒழுகாத குச்சி ஒரு மலை குச்சி இருந்தால் போதும்னு சொல்லி கும்பிடுவாங்க எல்லா பேரும். எனக்கு ஒழுகுற குச்சி ஒரு மலை குச்சி கிடச்சாலும் போதும்ட்டு நான் பாட்டுக்கு இப்படியே குன்னிக்கிட்டே படுத்துருவேன் ஓரத்தில். அதெல்லாம் மக்கள் பார்த்துருக்குறாங்க தெரியுமா? அப்போ சங்கர் பிரதர் இருக்கார், அவர் சொன்னார், அப்போ மழை வேறுவார் ஐயா அதுக்கு சரி பண்ண எவ்வளோ ஆகும் கேளுங்க ஐயான்னு சொன்னார். எதுக்குப்பா இதெல்லாம் சரி பண்ணணும்டா, எவ்வளோ ஆகும்? ஆசாரி கூலி வேணும், இதை கலட்டணும், திருப்பி அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கணும், அதுக்கப்புறம் மாட்டணும், அதுக்கப்புறம் கலட்டணும், அதுக்கப்புறம் போடணும், இதுக்கு எம்புட்டோ செலவாகும். சரி மக்கள் ஒரு ஒரு 2 5000 10,000 அப்படி போட்டு விடுவாங்கன்ட்டு எல்லா பேரும் அப்படி தானே போட்டு விட்றாங்க.
அப்படி நமக்கும் போடுவாங்கன்னு நினச்சிட்டேன் நான் இருந்தேன். அந்த மாதிரிலாம் இல்லை. என்ன அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு என் பிள்ளை வியாபாரத்துக்கு கொடுத்துருக்கு, சூப்பர் சாட்டு போடுறாங்க, வேறு யாருன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பெருமூச்சு விடாதீங்க, கண்ணு வைக்காதீங்க. உங்கள் கண்ணு வச்சு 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 எனக்கு உழைக்க தெம்புலாம் அப்படியே வருது, அப்படியே உடம்பே அப்படி வருது. நான் காலையில் நேற்று முடியாமல் இருந்து அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன். பார்த்துட்டு அப்படியே அந்த பிள்ளை லீலாவதி பிள்ளை சுடுகஞ்சி வச்சு கொடுத்துச்சு. வெறும் தண்ணியை தண்ணியை குடித்தேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், நான் திமிரெடுத்த பொம்பளை கஞ்சி இருந்துச்சு, சுடுகஞ்சியை பிணைஞ்சு அதை அள்ளி திண்டு விட்டேன். திண்டு விட்டா வாந்தி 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 வந்து ஐயோயோ ஐயோயோ அது வேற வாந்தி வந்து தொண்டையெல்லாம் வலிச்சு போச்சு. அதோட என்ன செஞ்சேன், சரின்ட்டு நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. 10 மணி ஆனோன்னா ஒரு 2 இட்லியை வாங்கிட்டு வந்து சீனியை தொட்டு திண்டு விட்டு அப்படியே பொத்தி மூடி தூங்கினவதேன். தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சேன், வலி விட்டுருச்சு, வலி விட்டுருச்சு. அதுக்குள்ளேயும் சீன் போடுற, அதை போடுற, இதை போடுற, ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணுற. அடே எனக்கு என்றைக்குமே நான் நல்லா இருக்கணும். எனக்கு வந்து சின்ன சின்ன உதவிகள் செய்கிறாங்க பாரு, அவங்க கோடி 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 அவங்க குடும்பம் வாழையடி வாழையாக வம்ச வம்சமாக நல்லா இருக்கணும். எனக்கு சிறு சிறு உதவி செய்கிறாங்கல்ல, அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். சரியா? பேர் சொன்னால் தப்பு தப்பாக வருது. அதில் ஒருத்தி என்ன செய்கிறா, என் புருஷன்ட்டெல்லாம் இனிமேல் காசு கேட்க, எந்த புருஷன்டி, உன் புருஷன் பேர் என்னடி, நீ யாருடி, மொதல் பொண்டாட்டியா ரெண்டாவது பொண்டாட்டியா இல்லை ஊர் மேய்ஞ்ச பொண்டாட்டியா, யாருன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். என் நாடகக்கரியலா நாடகக்கரியலா, என் புருஷன்ட்டெல்லாம் காசு கேட்க, எந்த புருஷன்டி, எந்த புருஷன் சொல்லுங்கடி, எந்த புருஷன் சொன்னால் நான் டைரெக்டாக பேசிடுவேன், யார் எவருன்னு என்னான்னு தெரிஞ்சு போயிடும். அதை விட்டுட்டு என் புருஷன்ட்ட கேட்காதன்ற, ஏன் ஏந்தே ஏன் பாவத்தில் விழுகிறோம்னு சொல்கிறீங்களே தெரியலை. சரின்ட்டு அப்படியே என்ன செஞ்சேன், காலையில் எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு பால் டீ குடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதையும் குடிக்கலை. குடிக்காமல் அப்படியே தான் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு நேராக வந்து அப்படியே பஸ் ஏறிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் இங்கே வாரு எங்கள் அக்கா என் தங்கச்சியை, நாங்கள் குடும்பமே உழைச்சிக்கிட்டே இருக்கோம், ஜாகம் தட்டிக்கிட்டு எங்கள் அக்காக்காரிங்க எனக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் எங்கள் சித்தி, ஏய் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரத்துக்கு போகலையாடி? இல்லை சித்தி நாளைக்கு போகணும். ஏய் போடி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னதேமா அது விற்கும் அப்படின்னு. அதோட சரின்னு என்ன செஞ்சேன், வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கல. வெயிட்டெல்லாம் தூக்கி எடுத்து வச்சு மற்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு போய் உக்காந்தேன். அந்த வெற்றிவேல் முருகன் புண்ணியத்தில் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் எல்லா பேரும் என்ன சொல்கிறீங்க, அந்த ஆயாவுக்கு நல்லா விற்கணும் விற்கணும்னு கும்பிட்றீங்கள. அப்புறம் வந்து நம்ம நம்ம வெங்க ராஜான்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல, வந்து ஆயா பத்தி வாங்கி போகிறதுங்க ஆயா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பத்தி இன்னைக்கு வாங்கி போகிறதுன்னொன்னா நம்ம ஆமாம் சமயத்தில் வருவா சமயபுரத்தா மொதல் வந்து யாரை தெரியுமா சொல்லணும், நம்ம குலதெய்வத்தை தான் கும்பிடணும். அந்த குலதெய்வம் வாழ வந்தம்மா வழி விடுமா, எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வழி விட சொல்லுமான்ட்டு சாமானை அள்ளிக்கிட்டு போனேன். போய் போய் நான் பாட்டுக்கு உட்காந்து விற்றேப்பா. கடவுள் புண்ணியத்தில் விற்றுச்சுப்பா. விற்றுட்டு அதோட வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ பூரா ஒதுங்க கொதுங்க வச்சு கூட்டி கூட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சுண்டல் கிண்டல் பயறு இருந்துச்சு, அதை பூரா பாக்கெட்டு போட்டு எல்லாம் வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு பாத்திரத்தை தள்ளி போட்டிருக்கேன். இங்கே பக்கத்தில் என் நாத்தனாட்ட கஞ்சி மட்டும் வாங்கி குடித்தேன். குடிச்சிட்டு இப்படியே அரிசி வாங்கிட்டு வந்தேன். 1 கிலோ அரிசி வாங்கி அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு இந்த சிக்கனு ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த பிளேட்டை வாங்கி நீ இந்த மாதிரி செய்யணும், இனிமே தான் சாப்பிடணும், பாத்திரம் விளக்கணும். இப்படி இருக்குது கொடுமை. சரி சரின்ட்டு இந்த அவளை வாடின்னு துணை கூட்டிகிட்டு போனா ராமேஸ்வரத்துக்கு. அவள் டொண்டக்கும் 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 டொண்டக்குன்னு நடந்துக்கிட்டு அவள் வேற லேட் பண்ணிக்கிட்டே இருக்காப்பா. என்ன செய்ய, அவளும் முடியாத பொம்பளை லீலாவதியும். அதோட தான் கூட கூட்டிக்கிட்டு போயிட்டு கூட கூட்டிகிட்டு வந்தேன். இனிமேல் கருவாடு வாங்க போனால் அந்த டயத்துக்கு ட்ரெயினில் ஏறிட்டு டக்குன்னு போய் நேராக ராமேஸ்வரம் மார்க்கெட்டுக்கு போகணும். போயிட்டு அங்கனக்குள்ளே செத்த நேரம் இட்லி கிட்லியே வாங்கி சாப்பிட்டுப்புட்டு அதோட என்ன செய்யணும், கருவாடு விற்கிற இடத்துக்கு போய் நாங்கள் ஆயாவாக போய் டக்குன்னு வாங்கிட்டு டொக்குன்னு வந்து டிக்குன்னு வந்து சக்குன்னு வந்து விற்கணும்ப்பா. சரிங்களா? அதனால் வயசானவங்களெல்லாம் யாரையும் தப்பு தப்பாக பேசாதீங்க, கமெண்ட் தப்பு தப்பாக போடாதீங்க, அது ரொம்ப பாவம். சரிங்களா? நாங்கள்லாம் பல கஷ்டப்பட்டவங்க, ஒரு புருஷன் இல்லாதவங்க, ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லபடியாக நல்ல வார்த்தை போடுங்க லைவ்லலாம் வந்தோம்னா. சரியா தங்க பிள்ளைங்களா, செல்ல பிள்ளைங்களா, பெரியவங்க வாயிலெல்லாம் விழுகாதீங்க.